என்னென்னா, இன்னைக்கு உள்ள ட்ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் தேவைப்படுறது, நிறைய தேடுறது, நீங்கள் தைக்கிறதுக்கு கொடுக்கறது, செய்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் பேண்ட். அதாவது சின்ன குழந்தைக்கு ஒரு 2 வயசு குழந்தை, சாரி செகண்ட் கிளாஸ் படிக்க போகிற குழந்தைக்கு எப்படி ஸ்கூல் யூனிஃபார்ம் தைக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் லைவாக. ஸோ இதுக்கு என்னென்ன பண்ணணும், பேசிக்காக என்னென்ன பண்ணணும், என்னென்ன அளவுகள் அப்படிங்கிறத நான் இதில் தெளிவாக சொல்ல போகிறேன். ஆல்ரெடி இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ இந்த ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா 2 தடவை தொட்டிங்கன்னா வந்து சரியாக போகும், லைக் வந்து விழுகும். மறக்காமல் வந்து லைக் கொடுங்க. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு தைக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன வேணும், என்னென்ன அளவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இந்த பேண்ட்டோட இடுப்பு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 22 இன்ச். இந்த பேண்ட்டோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 27 இன்ச். இது என்ன பண்ணணும்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பேண்ட்டு தைக்கிற மாதிரி இல்லாமல் இதுக்கு வந்து ஏற்கனவே மிடில் ஜாயின், ஃப்ரண்ட் பாகம் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஜாயின் பண்ணி, பேக் பீஸ் ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணி அதில் ஓவர்லாக் கொடுத்து அண்ட் சைடில் அண்ட் எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம ஓவர்லாக் கொடுத்துருவோம். ஏன்னா வந்து இதில் வந்து பிசுறு வந்து அதிகமாக வரும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து செட்டப் வந்து நம்ம முதல்லயே வந்து பண்ணிக்கணும். இதில் வந்து பேசிக் ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 8 இன்ச்சு வச்சுருக்கேன். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு சுற்றளவுக்கு 9 இன்ச்சு வச்சுருக்கேன். இது வந்து 22 இன்ச்சுக்கு உண்டான இடுப்பு சுற்றளவுக்கு உண்டான அளவு. இதில் வந்து ஃப்ரண்ட் யோக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச்சு வச்சுருக்கேன். பேக் யோக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11.5 இன்ச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து ஆல்ரெடி தச்சு இது வந்து ஓகே ஆன பிறகு தான் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட் வந்து நான் ரெடி பண்ணுறேன். ஸோ இது மூலிமா பேண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் தைக்கணும் சின்ன வயசுக்காரங்களுக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இப்போது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஓவர்லாக் எல்லாம் போட்டுட்டேன். அது எல்லாமே உங்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாமே சொல்லிட்டேன். 22 இன்ச்சு இடுப்பு, 27 இன்ச்சு உயரம். வாங்க இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து முதல்ல வந்து பேக் பீஸ் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? ஆல்ரெடி ஜாயின் பண்ணி சைடில் வந்து எல்லாமே ஓவர்லாக் போட்டு வச்சுருக்கோம். முதல்ல வந்து நம்ம பேக்கில் வந்து எலாஸ்டிக் வந்து கொடுத்துருக்கோம்.
ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஸ்க்ரீனை 2 தடவை தொட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து லைக் விழுகும். இந்த லைக் வந்து பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் வந்து நம்ம எந்த அளவு வைக்க போகிறோங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எலாஸ்டிக் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது தனித்தனியாக ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறனால வந்து அளவு கரெக்டாக வைக்காமல் ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ராவே வந்து வச்சுருக்கேன். ஸோ லைவ் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு யாராச்சும் ஃபோன் பண்ணலாம் அல்லது யாராவது வரலாம். அந்த மாதிரி சில தடங்கள் வந்தால் முதல்லயே நான் வந்து அதுக்கு எக்ஸ்கியூஸ் கேட்குறேன். பட் இந்த மாதிரி விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து நல்லது. ஓகேங்களா? இப்போ வந்து எலாஸ்டிக்கு உண்டானது பாருங்கள். உள் பக்கம் தான் இந்த பட்டி துணியை வச்சு ரெண்டு பக்கமும் 2 இன்ச்சு அளவு வளர்த்து விட்டு இந்த பட்டி தைச்சிருக்கேன். 22 இன்ச்சு நம்ம வந்து இடுப்பு சுற்றளவு அப்படிங்கிறனால 1 இன்ச்சு வந்து நமக்கு வந்து உள்ளே போகும், அதாவது வந்து பிடிமானத்துக்கு போகும். 22ல் பாதி 11 இன்ச்சு, 11 இன்ச்சு எலாஸ்டிக் கொடுங்கன்னா சின்ன குழந்தை இல்லையா, ரொம்ப வயிற்றை போட்டு அமுத்தக்கூடாது, இடுப்பு சைஸ் வந்து ரொம்ப டைட்டாக வந்துடக்கூடாது. அதனால வந்து இந்த 11 இன்ச்சு அளவுக்கு எலாஸ்டிக் வந்து எடுத்துட்டேன். இதை வந்து ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணணும்னா நீங்கள் வந்து இந்த மேலே வந்து அமுக்கு தையெல்லாம் இதெல்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. அடுத்ததாக என்ன பண்ணுறீங்கன்னா இதில் எலாஸ்டிக் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி முடிக்கும் போது இங்கே முடிக்கணும். எலாஸ்டிக் கம்மியாக தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் தைக்கும் போது இதை வந்து சரி பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து எலாஸ்டிக்கை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இந்த பட்டியை வந்து மடிச்சுக்கணும். ஸ்கூல் யூனிஃபார்ம்னாலே அப்படி தான் வரும், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து எலாஸ்டிக் வந்து இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுனா அது வந்து வெளியே வராது. இப்போது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எலாஸ்டிக்கை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தையலோட அளவு வந்து எப்போவுமே ஒரு 3 அந்த மாதிரி வச்சுக்கோங்க, நார்மல் அளவுக்கு வச்சுக்கோங்க. இதை தைக்கும் போதே எலாஸ்டிக்கை வந்து சின்ன சின்னதாக வந்து நம்ம இழுத்து விட்டுக்கணும், துணியை வந்து லூஸ் விட்டுக்கணும். ஓகேங்களா? இதில் வந்து பேக்கில் மட்டும் எலாஸ்டிக் வரும், சைடில் வந்து ஜிப்பு வரும். அண்ட் இன்னொரு சைடு, அதாவது வலது பக்கம் வந்து பாக்கெட் வரும், இடது பக்கம் வந்து ஜிப்பு வரும். ஸோ இந்த மாதிரி மாடல் டைப் ஸ்கூல் யூனிஃபார்ம் சின்ன குழந்தை அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருந்தால் தான் வந்து அவங்களுக்கு யூஸிங்க்கு வந்து நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இழுத்து விட்டுட்டேன். பாருங்கள், கரெக்டாக கார்னர் வரைக்கும் வரணும். ஓகேங்களா?
எப்பவுமே முழுசாக தைச்சிடாமல் இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு முன்னாடியே இந்த எலாஸ்டிக்கை வந்து கட்டி விட்டுட்டு அதற்கப்புறமா மீதி இருக்கக்கூடிய இந்த துணியை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்து எலாஸ்டிக் ஒரு சுருக்கம் இருக்கும். இது ரெண்டு பக்கமும் இப்படி இழுத்து விட்டிங்கன்னா இந்த சுருக்கம் வந்து ரெண்டு பக்கமும் ஈவனாக ஒன்று போல வரும். இப்போ இது என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி துணி வளர்த்து விட்டுருக்கிறது எதுக்குன்னா இந்த மாதிரி இழுத்து தையல் போடுறது. கரெக்டாக அந்த இடம் வந்தவுடனே இழுத்து மிடில் வந்து தையல் போடணும். ஓகேங்களா? இப்படி வந்து தையல் போடுறது. இதுக்காக தான் வந்து இந்த துணியை வந்து வளர்த்து விடுறது. இது கொஞ்சம் பிசு இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளே போயிடும், வெளியே தெரியாது. ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பீஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். அடுத்து வந்து ஃப்ரண்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் ரெடி பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாக்கெட் வைக்கணும். நான் ஏற்கனவே சொன்னது போல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வலது பக்கம் பாக்கெட்டும் இடது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சைடு வந்து ஓப்பனும் வரும். இதுதான் துணியில் வந்து வெளிப்பக்கம், இது வந்து உள் பக்கம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த உள் பக்கத்தை இப்படி உள்ளே வச்சுக்கலாம். மேலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு, அதுக்கப்புறமா ஒரு 5.5 இன்ச்சு ஓப்பன். ஓகேங்களா? இதில் பிடிமானத்துக்கு இந்த மாதிரி நேராக தையல் வந்து போடும். இந்த பாக்கெட்டு தையல் போடும்போது தையலோட அளவு வந்து ரொம்ப சின்னதாக வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணிட்டீங்கன்னா வெளிப்பக்கமாக வச்சு தைச்சிருக்கீங்க. இதை கார்னரில் கண்டிப்பாக வைக்கணும். இந்த கார்னரில் வெட்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம சரி பண்ணணும். உள்ள பிடிமானத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு பாயிண்ட் அளவு துணி இருந்தால் போதும், அதை விட அதிகமாக தேவையில்லை. இப்போ என்ன பண்ணுறோம்னா இது மேலே வந்து அமுக்க தையல் போடும். அந்த கார்னர் வந்தோடனே அந்த கார்னர் கிட்ட விரிச்சு விட்டு தையல் போடும். அப்போதான் தான் தச்சு முடிச்ச உடனே அதோட ஃபினிஷிங் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இதில் வந்து தையலோட மேல் ஃபினிஷிங் பண்ணிக்கலாம்.
நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்மளோட தையலை வந்து மேம்படுத்தணும், மெருகூட்டணும். இந்த மாதிரி வந்து பாக்கெட் வந்து இப்போ ரெடி பண்ணியாச்சு. நார்மலாக ஜென்ஸுக்கு வைப்பாங்க பார்த்தீங்களா பாக்கெட், ரொம்ப ஈஸி தான். இதே மாதிரி நீங்கள் நார்மல் பேண்ட்டுக்கு கூட ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கு ஸ்கூல் பேண்ட்டுக்கு தான் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நார்மல் பேண்ட்டுக்குமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போது இந்த உள்ளே வரக்கூடிய துணி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்குன்னா கரெக்டாக இந்த ஜாயிண்டோடு சேர்த்து உள்ளே வரக்கூடிய துணி ஒரு 6, 6.5 வந்து போதும். அதனால் வந்து மீதி என்ன பண்ணுறோம்னா மீதியை நம்ம வந்து வெட்டி விட்டுறோம். வெட்டி விடுறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக இதை வந்து பரிமாண தையல் போட்டுக்கலாம். பாக்கெட்டில் ஓரத்தில் வந்து தையல் போட்டுக்கலாம். பாருங்க, ஓவரில் எங்கே வருதோ கரெக்டாக அதை எய்ம் பண்ணி வெட்டி விடுறோம். இப்போ வந்து பிசுறு தெரியாது. ஏன்னா வந்து இந்த பேண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முழு கவர் ஆகக்கூடியது தான் வந்து இந்த பேண்ட்டுக்கு வந்து வெளியே வந்து எதுவும் கவர் ஆகாது. அதுக்கு வந்து ஓவரால் போடுறோம், போட்டுக்கலாம், காற்றுல கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்கெட்டோட ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? பாக்கெட்டோட ஃபினிஷிங் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம்னா இந்த ஃப்ரண்ட்ல வந்து நம்ம வைக்கக்கூடியது பாக்கெட் வச்சிட்டோம்னா அதற்கடுத்து நம்ம செய்யக்கூடியது இதில் வந்து பேண்ட்ல வந்து சுருக்கம். இந்த சுருக்கம் இங்கே வந்து போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, கரெக்டாக மிடில் வர்ற மாதிரி வைக்கிறோம். சுருக்கம் இப்படி பார்த்தா இப்படி கொஞ்சம் போல நேராக வர்ற மாதிரி சுருக்கம் வைக்கிறோம். சின்ன குழந்தை தானே, இந்த மாதிரி சுருக்கம் வைக்கும்போது அவங்க வந்து டக்குன்னு கீழே உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு லூஸ் கொடுக்கும். அதே நேரத்தில் இடுப்பும் வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்பாக இருக்கும். சும்மா ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு தான் சுருக்கம் பிடிச்சிருக்கேன், போதுமானது. இது எல்லாமே முடிஞ்சது. அதற்கடுத்து இந்த பாக்கெட்டை வந்து இப்படி நேராக சரி பண்ணிக்கிட்டு நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து பட்டி வந்து கொடுக்கணும். பட்டியும் அதுதான், இது வெளிப்பக்கம், இது வெளிப்பக்கம், இப்படி உள் பக்கமாக வச்சு மேலே வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ நல்லா தெரிகிற மாதிரி வச்சுக்கலாம். இதை திரும்பி ஒரு அமுக்கு தையல் போட்டோம்னா நம்ம அடுத்த தையல் தைக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்கூல் யூனிஃபார்ம் பேண்ட் நீங்கள் வந்து தையல் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டை வந்து நான் வந்து படிக்கிறேன். என்ன பண்ணுறது, வேறு ஃபோனில் தானே பார்க்குறோம். ஃபோனில் வந்து ரெக்கார்டிங் லைவ் போட்டுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ்ல தான் பார்க்குறோம். யாரும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகாதீங்க. கொஞ்சம் இந்த மாதிரி செட்டிங்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடியது என்னோட கடமை, நான் அதை செஞ்சு தான் ஆகணும். ஓகே, அது வரும்போது இதில் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பெல்ட் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இந்த பெல்ட்டோட ஃபினிஷிங் 1லேருந்து 1.25 இன்ச்சு இருந்தால் போதும். அதனால் இதையே இப்படி மடித்து பெல்ட் போட்டுக்கோங்க. ஏன்னா பேண்ட் கிளாத் அப்படிங்கிறதுனால இந்த துணியை ரொம்ப மொத்தமாக இருக்குது. இதில் நம்ம இந்த கேமாசி இதெல்லாம் கொடுத்தோம்னா சின்ன குழந்தைக்கு வயிற்று பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுத்தம் கொடுக்கும். அது எதுக்கு நம்ம செய்யணும்? போதும், இதுவே போதும். பண்ணிடலாம். அதுக்கடுத்து மேலே ஒரு தையல். இப்போ வந்து இந்த பேண்ட் வந்து முன்னாடி வந்து பட்டியும் பேக்கில் வந்து எலாஸ்டிக்கும் வேறு மாதிரி வந்து இதில் நான் வந்து அமைச்சிருக்கேன். யூனிஃபார்ம் பேண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வச்சா தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போது இதை நம்ம வந்து இந்த பாக்கெட் சைட் முதல்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது உள்பக்கம், இது உள்பக்கம். ஓகேங்களா? இப்போ வந்து பாக்கெட் சைட் வந்து தையல் போடுறேன். இதில் வந்து பிசுறு இருக்காதுன்னு பார்க்க வேணாம். இது வந்து இப்போ திரும்ப மேலே அமுக்கு தையல் போடணும்னா அந்த பிசுறு எல்லாம் தெரியாது, உள்ளே போயிடும். இந்த பாக்கெட் வர இடத்துல மட்டும் கொஞ்சம் மெதுவாக தைக்கணும். அப்புறம் இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக தையல் வந்து போட்டு சிங்கிள் தையல் தான் போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. மேலே வந்து அமுக்கு தையல் போடணும். அதனால தான் சிங்கிள் தையல். இப்போ வந்து பாக்கெட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியே தெரியுது பார்த்தீங்களா? இதில் என்ன பண்ணுறோம்னா இந்த எலாஸ்டிக் பக்கம் இந்த பீஸில் வந்து மடக்கி விட்டு நம்ம தையல் போடணும். ரொம்ப மொத்தமாக இருக்கும், கொஞ்சம் மெதுவாக தான் போடணும். ஓகேங்களா? கரெக்டாக இந்த பாக்கெட்டோட விளிம்பு பகுதியில் நம்ம கட்டு கட்டி விட்டுறோம். திரும்ப பாக்கெட் தைக்கும்போது அதை ஓப்பன் மடங்காத அளவுக்கு திரும்பவும் தைக்கணும். ஒரு கட்டு கட்டி விட்டோம்னா அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோம்னா நம்ம இதை ரெகுலராக மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம தையல் போடணும். ஏன்னா பேண்ட் கிளாத் அப்படிங்கும்போது தையல் போடாமல் விட்டோம்னா அது அவ்வளோவா ஃபினிஷிங் கொடுக்காது. இதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பிசுறுலாம் தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து உள்ளே போயிடும், இது வந்து வெளியே தெரியாது. இப்போ இந்த பாக்கெட் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுத்த பக்கம் நம்ம வந்து ஜிப்பு வைக்கிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஜிப்பு வைக்கிறதுக்கு சின்ன குழந்தை அப்படிங்கிறதுனால ஒரு மேலேருந்து ஒரு 7 இன்ச்சு வரைக்கும் போதும், அதை விட அதிகமாக வேணாம். 7 இன்ச்சு அளவுக்கு போதும். இது வந்து முதலே நம்ம பிடிச்சி தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஜிப்பு வைக்கிறது ஸ்டார்ட் பண்ணலாம். சிங்கிள் தையல் வந்து முதல்ல போட்டால் போதும், ஏன்னா மேலே வந்து அமுக்கு தையல் வரும். ஏற்கனவே அதனால் சிங்கிள் தையல் போட்டாச்சுங்களா. ஓகே, இப்போ இது என்ன பண்ணுறோம்னா இதுக்கு பட்டிக்காக வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 2 ரெடி பண்ணி வச்சேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வலது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணியை இதை வந்து கீழே வர்ற மாதிரி இந்த ரவுண்டு பேஸ் கீழே வர்ற மாதிரி இப்படியே வச்சு மேலே ஒரு தையல், இந்த ஜாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச்சுக்கு அளவுக்கு கீழே வந்து துணியை வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மேலே வரைக்குமே தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டோன்னே இது வந்து இந்த மாதிரி வந்துடும். இது என்ன பண்ணுறீங்கன்னா மேலே உள்ளதை இதை மடித்து ஒரு தையல்.
ஓகேங்களா? மன்னிச்சுக்கோங்க, பாபியில் வந்து நூல் காலியாச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் வரும் தெரிஞ்சு தான் ஏற்கனவே நான் வந்து நூல் சுற்றி வச்சுருந்தேன். டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? ஒன்ஸ் நம்ம ஒரு தடவை தைக்க பழகும் போது பழகுற வரைக்கும் மட்டும்தான் எதுவுமே நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இதில் மேலே தையல் வந்து போட்டுருவோம். இது ஒரு பட்டி நம்ம ரெடி பண்ணிட்டோமா? அடுத்து என்ன பண்ணுறோம், இந்த பக்கம் உள்ள பட்டி இது என்ன பண்ணுறோம்னா, இந்த பிசு இருக்கு இல்லையா, இந்த பிசுல ஜஸ்ட் வந்து ஒரு தையல் மட்டும் போட்டுக்கலாம். அது அவ்வளோவா பிசு வராது. இப்போது இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் வந்து ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு பட்டியில் நான் வந்து நார்மல் ஜிப்பை வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு பக்கம் மட்டும் தையல் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மேலே வந்து பக்காவாக இருக்கும், கீழே வந்து ஓவராக இருக்கும். இது என்ன பண்ணுறோம்னா, இப்போ இதை இப்படி 1/2 இன்ச்சு மடித்து இதுலேருந்து தையல் போடும். மேலே கரெக்டாக வச்சு பாருங்க, அரை இன்ச்சில் தையல் போடுறோம். இந்த தையல் போடக்கூடியது இந்த ஜாயிண்ட் எங்கே இருக்கோ அது வரைக்கும் போடுறோம். ஜாயிண்ட் எங்கே இருக்கோ அது வரைக்கும் போட்டுட்டு திரும்ப என்ன பண்ணுறோம்னா, இதை வந்து ஓரத்தில் ஒரு தையல். இப்போ வந்து 1/4 இன்ச்சு தள்ளி போட்டிருக்கேன் இல்லையா, அடுத்து வந்து ஜிப்பை ஒட்டி ஒரு தையல் வந்து போட்டுருவோம். அதாவது 2 தையல் வந்து போடணும். ஜிப்பு வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அது சேஃபாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால் இப்போ என்ன பண்ணுறோம், ஆல்ரெடி இங்கே மடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா பட்டி. இந்த பட்டியோட அளவும் இதோட அளவும் கரெக்டாக ஒன்று போல் வரும். இப்போ ஒன்று போல் வருதுங்களா? கீழே வந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும். இது எந்த அளவு கேப் இருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் கீழே மடித்து இதை பதிச்சு தைச்சிருக்கோம். அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் தைக்கும்போது கொஞ்சம் மேலே வந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து நம்ம வந்து வெட்டி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி மேலே வருது பார்த்தீங்களா, இதை வெட்டி விட்டுக்கலாம். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இங்கே வந்து தையல் நம்ம வந்து போட்டுருக்கோம். தையல் போட்டது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும், இதை வந்து ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் இன்னொரு பக்கம் இதை வந்து மடித்து வரும்போது இது தனியாக வரும் இல்லையா? அதனால் இதை என்ன பண்ணுறோம்னா இதை நல்லா மடித்து இதை நல்லா இழுத்து விட்டுக்கணும். இந்த ஜிப்பு வந்து நல்லா இழுத்து விட்டுக்கணும். இழுத்து விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா லேசாக இழுத்துக்கலாம் ஜிப்பை. இப்போ என்ன பண்ணுறோம்னா கீழே எந்த இடத்துல வந்து இந்த ஜிப்பு வந்து ஜாயின் பண்ணியிருக்கோமோ பாருங்கள், எந்த இடத்துல வந்து இந்த தையல் முடியுது இல்லையா, இதுலேருந்து நம்ம வந்து தையல் வந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணணும். அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த பட்டியை வந்து மடிச்சு விட்டுக்கணும். இதை வந்து ஜிப்பு எங்கே ஸ்டார்ட் ஆகும் அந்த இடத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ என்ன பண்ணுறோம்னா ஜிப்பு இந்த பட்டியோட அளவு இந்த பக்கம் பட்டி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த பட்டிக்கு நேராக இது தையல் போட்டு அடுத்து என்ன பண்ணுறோம்னா இந்த ஜிப்பு வந்து ஃபுல்லாக கவர் பண்ணணும். பார்க்கறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்த மாதிரி தான் இருக்கும். But it is so easy, so easy to do. பாருங்க, இது நேராக எப்படி வருதோ அதை அப்படியே மேலே அப்படியே வந்து தையல் போடணும். இப்போ இதை வெளியே பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உள்ளே பார்க்கும்போது பிசுறாக தெரியும், வெளியே பார்க்கும்போது இந்த பிசுறு எதுவுமே தெரியாது. இந்த ஜிப்பை இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இதை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த துணியை வந்து இதோட ஜாயின் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். தேவைப்படுற இடத்துல வந்து அதை பண்ணணும், தேவையில்லாத இடத்துல அதை பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? இது தச்சு முடிச்சப்பறம் இந்த ஜிப்போட அமைப்பு எப்படி இருக்குங்கிறத நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ வந்து இதில் என்ன பண்ணுறோம்னா இதில் அமுக்கு தையல் போடணும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ ஒரு பக்கம் நம்ம துணி வந்து ஜாயின் பண்ணாமலே வச்சுருக்கோம். என்ன பண்ணுறோம், இதில் வந்து அமுக்கு தையல் போடுறோம். ஓகே, அமுக்கு தையல் போடணும்னா இது இப்படியே தூக்கி விட்டு இதுலேருந்து நம்ம அமுக்கு தையல் போடணும். ஜிப்போட பொசிஷன் அப்படியே இருக்கும். நம்ம அமுக்கு தையல் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் இந்த பேண்ட் வந்து முடியும் தருவாயில் வந்துருச்சு. இப்போ இந்த சைடை வந்து ஜாயின் பண்ணிட்டா இதோட வேலை முடியுது.
இது ஸ்கூல் பேண்ட் அப்படிங்கிறனால, ஸ்ட்ரெயிட் பேண்ட் அப்படிங்கிறனால கரெக்டாக வந்து உள்ள 1/2 இன்ச்சு 3/4 இன்ச்சு பிடிமான அளவு தான் துணி வச்சு வெட்டணும். அதிகமாக வச்சு வெட்டக்கூடாது. ஏன்னா அதிகமாக துணி இருந்தாலும் வேஸ்ட் தான். ஏன்னா சின்ன குழந்தைங்க தானே, அவங்களுக்கு அதிகமாக வச்சு என்ன செய்யணும், நார்மலாக இருந்தாலே இதெல்லாம் கரெக்டாக சென்டரும் சென்டரும் கரெக்டாக ஒன்று போல் வந்துருக்கு. இதில் வந்து தையல் போட முடியாது அப்படிங்கிறனால திரும்பவும் ஒரு தையல், ரெண்டு தையல் அளவு போட்டுக்கலாம். அவ்வளோதான், பேண்ட் முடிஞ்சது. எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ சிம்பிளாக இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் பேண்ட்டு முடிஞ்சது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து இப்போது பேண்ட்டோட உயரம் வந்து நார்மல் அளவோட கொஞ்சம் அதிகமாக தான் வச்சு வெட்டுவேன் எப்போவுமே. சில பேர் வந்து அளவுக்கு சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவறான முறையில் வந்து அவர் அளவு வந்து சொல்லிடுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வச்சு வெட்டுவேன். இப்போ உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 27 இன்ச்சு நமக்கு வந்து உயரம் வந்து வந்தால் போதும். அளந்து பார்த்து தேவைப்பட்டால் வெட்டிக்கலாம், இல்லை அப்படியே மடிச்சு விட்டுக்கலாம். சரிங்களா? சைடில் பாக்கெட் அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த சைடில் உள்ள அளவு தான் நம்ம பேஸ் பண்ணணும். 27 இன்ச்சுக்கு மேலேருந்து வைக்கும்போது பாருங்கள், 27 இன்ச்சு இங்கே வருது. ஸோ 27 மடிக்கிறதுக்கு 2 இன்ச்சு. எப்பவுமே பெருசாக தான் வந்து துணி வந்து வைக்கணும். தேவைப்பட்டால் வந்து பிரித்து விடுற மாதிரி எக்ஸ்ட்ரா இருந்ததை நான் வெட்டி விட்டுட்டேன். இப்போ இதை என்ன பண்ணுறோம்னா வெரி சிம்பிள், இதை அப்படியே டபுளாக மடிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா பட்டி வந்து பார்க்கறதுக்கு பெருசாகவும் இருக்கும். மேபி இன் ஃபியூச்சரில் வந்து உயரத்தை வந்து கூட்டணும் அப்படின்னாலும் கூட்டிக்கலாம். சரிங்களா? ஒன்ஸ் இதை மடித்து தையல் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக இதை ஃபோல்டிங் வந்து வரும்.
ஓகேங்களா? சரியா இருக்கு. அதே போல் இன்னொரு காலும் தைச்சாச்சுன்னா இந்த பேண்ட் நிறைவடைந்தது. பார்த்தீங்களா, பேண்ட் வந்து நிறைவடைந்தது. ரொம்பவே சிம்பிளாக ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷத்துக்குள்ளே வந்து ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம் பேண்ட் வந்து நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். இதே போல் நீங்களும் தைக்கிறதா இருந்தால் இந்த ஸ்ட்ரெயிட் பேண்ட் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத முறையை வந்து ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆஃப்டர் லைவ் வேணால் நான் லிங்க் கொடுக்குறேன், அதை வேணால் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில்ட்ரன்ஸ்க்கு நீங்கள் வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் பேண்ட் வந்து தைக்கலாம். பாருங்கள், 27 இன்ச்சு உயரம் கரெக்டாக இருக்கு. அவ்வளோதான். இப்போ வந்து ஜிப்பு வச்ச இடம் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு காட்டணும் இல்லையா? பாருங்கள், ஜிப்பு வச்சது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே கவர் ஆயிடுச்சு. இதை ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு கொக்கியும் இங்கே ஒரு ஐயும் வச்சாச்சுன்னா இப்படி மாட்டிக்கலாம். அதுக்கப்புறமா ஜிப்பு வச்சாச்சுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதோட ஃபினிஷிங் முடிஞ்சது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி.